ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய தினம் ஹிஜ்ரி துல்ஹஜ் மாதத்தின் ஹிஜ்ரி 1445 துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாள் அரஃபாவுடைய தினத்திலே புனித மக்கமா நகரத்திலே இருந்து நேரடியாக உங்களோடு இணைந்திருக்கின்றேன். நேற்றைய தினம் மினாவிலே தங்கியிருந்த ஹாஜிகள் இப்போது அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுக்கு தெரியும், அல் ஹஜ்ஜு அரஃபா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஹஜ் என்றாலே அரஃபா தான். அரஃபாவிலே இன்றைய தினம் சூரியன் உதயமாகியதில் இருந்து சூரியன் மறையும் வரைக்கும் அரஃபாவுடைய மைதானத்திலே ஹாஜிகள் தரித்திருக்க வேண்டும். கடுமையான வெப்பம் 45 செல்சியஸ் என்று சொல்லப்படுகின்றது. அது இன்னும் அதாவது 12 மணி தாண்டக்கூடிய நேரத்திலே 48 ஆகும் என்று சொல்கிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட கடுமையான வெயிலிலே ஹாஜிகள் நன்மையை நாடியவர்களாக தங்களுடைய ஹஜ்ஜை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இதோ அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய கிருபையினால் 25 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இம்முறை ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். சவுதி அரசாங்கம் கடுமையான அவர்களுக்கான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு தேவையான எல்லா விதமான ஏற்பாடுகளும், கடுமையான வெப்பநிலை, எனவே அவர்களுக்கு ஆங்காங்கே நீர் தெளிக்கப்படுகின்றன. அதே போன்று தண்ணீர் போத்தல்களை இலவசமாக வழங்குகின்றார்கள், குளிர்பானங்கள் வழங்கப்படுகின்றன. இப்படி இந்த ஹாஜிகளுக்கு தேவையான குடைகள் வழங்குகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஹாஜிகள் சந்தோஷமாக இப்போது அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வந்திருக்கின்றார்கள். அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள். காட்சிகளை உங்களுக்கு நான் காண்பித்துக் கொண்டே இருக்கின்றேன். துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாள் அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாளிலே எல்லா ஹாஜிகளும் அரஃபாவுடைய மைதானத்திலே இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், நோயாளிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்திலே தரித்திருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நேற்றைய தினம் நாங்கள் பார்த்தோம், ஆயிரக்கணக்கான ஆம்புலன்ஸ் வண்டிகளை சவுதி அரசாங்கம் கொண்டு வந்து நிறுத்தி இருந்தது. வைத்தியசாலைகளிலே இருக்கக்கூடிய நோயாளிகளை ஏற்றி வந்து அரஃபாவுடைய மைதானத்திலே ஆம்புலன்ஸ்லேயே அவர்களை வைத்து அவர்களுடைய ஹஜ்ஜுடைய விடயங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக மாற்ற வேண்டும் என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆங்காங்கே நீர் தெளிக்கப்படுகின்றன. வெண்ணிற ஆடைகளை அணிந்த ஹாஜிகள் தல்பியா முழக்கத்தோடு அல்ஹம்துலில்லாஹ் அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹாஜி. You are from
Iraq.
Iraq, மாஷா அல்லாஹ். கைஃப் ஹஜ்?
الحمد لله.
Sri Lanka, we are dua Sri Lanka. We are Sri Lanka.
Sri Lanka.
Dua Sri Lanka people.
نتشرف.
Alhamdulillah.
We love Sri Lanka and all Muslims in the world.
Alhamdulillah. Alhamdulillah.
الحمد لله. تقبل الله.
Iraq நாட்டைச் சேர்ந்த ஒரு அரபி. பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பார்ப்போம் முன்னால் இலங்கையர்கள் வருகிறார்களா என்று. இன்றைய தினம் லுஹர் தொழுகைக்கு பின்னால் மஸ்ஜிதுன் நமிரா, அரஃபா மைதானத்திலே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான மஸ்ஜிதுன் நமிராவிலே அரஃபா பேருரை இடம்பெறவிருக்கின்றது. வரலாறு நெடுகிலும் சவுதி மன்னர்களினால் இலவசமாக ஹஜ் வழங்கப்படுகின்றன. உலகளாவிய ரீதியிலே இருக்கக்கூடிய புத்திஜீவிகள், அதே போன்று முக்கியஸ்தர்களுக்கு அந்த வகையில் இம்முறையும் 2400க்கும் அதிகமான விசேட விருந்தினர்கள் ஹஜ்ஜுக்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூடாரங்கள் தான் இவை. தன்னுடைய தாயை ஹஜ்ஜுக்காக வேண்டி ஒருவர் அழைத்து வந்திருக்கின்றார். தல்பியா முழக்கம், எங்குமே தல்பியா முழக்கத்தோடு மக்கள் வருகின்றார்கள். ஆம், இலங்கையைச் சேர்ந்த ஒரு சகோதரர். அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கிறீங்க?
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா எனக்கு எப்படி?
உங்களுடைய பேரை சொல்லுங்க.
நான் ஃபர்சான் மன்சூர்.
எப்படி உங்களுடைய ஹஜ்?
ஹஜ் மாஷா அல்லாஹ் நல்லா போனெல்லாம். இப்போ அரஃபாக்கு வந்திருக்கு. கொஞ்சம் வேறு நாளை பார்க்க சூடு கூடுதான். ஆனதுக்கு சூடு கூடு என்றாலும் சவுதி அரசாங்கம் அதுக்கேற்பட்ட மாதிரிக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் சப்ளை பண்ணிக்கு அது சுற்றி மாஷா
உங்களுக்கு தெரிந்த அளவு இலங்கையிலிருந்து வந்தவர்கள் ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் தானே?
எல்லாரும் மாஷா எல்லாரும் இப்போ இலங்கத்துக்குன்றா இல்லை ஒருத்தருக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்களோட வந்து எல்லாருக்கும் நல்லா அவங்களாம் நல்லா நிற்கு.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப நன்றி ஃபர்சான் ஹாஜி. ஹாஜிகள் உது செய்கிறார்கள். அவர்கள் உது செய்வதற்கான ஏற்பாடுகள் ஆங்காங்கே பாதை ஓரங்களிலே அமைத்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
From Jordan.
Jordan, கைஃபுல் ஹஜ்
الحمد لله تمام ممتاز.
ஹார்
حر لكن الله إن شاء الله الله لطيف بعباده الآن يخفف عنا.
இன்ஷா அல்லாஹ். خاص دعاء في فلسطين، خاص دعاء في فلسطين، غزة.
دعاء فلسطين، اللهم فرج على أهلنا في غزة يا الله يا رب آمين.
آمين آمين آمين.
Where are you from?
Sri Lanka.
سريلانكا. Welcome welcome.
கடுமையான இந்த சூட்டில் நீங்கள் பார்க்கின்றீர்கள் அரஃபாவுடைய மைதானத்திற்கு மினாவிலே இருந்து பஸ் வண்டிகளிலே, முற்றிலும் குளிரூட்டப்பட்ட பஸ் வண்டிகளிலே ஹாஜிகளை கொண்டு வந்து இங்கே இறக்கி விடுகின்றார்கள். இம்முறை 35,000த்திற்கும் அதிகமான பஸ் வண்டிகளை சவுதி அரசாங்கம் பயன்படுத்துவதாக செய்திகள் கிடைத்தன. கண்ணு கெட்டிய தூரம் முழுவதும் பஸ் வண்டிகளாகத்தான் இருக்கின்றது. இதோ நீங்கள் தொங்கலிலே பாருங்கள், அரஃபாவுடைய மலை உங்களுக்கு தெரியும். ஹாஜிகள் வந்த வண்ணமே இருக்கிறார்கள். மிக கண்ணியமான முறையிலே ஹாஜிகள் அழைத்து வரப்படுகின்றார்கள். ஒரு சிறிய பிள்ளை.
தல்பியாவுடைய முழக்கத்தோடு ஹாஜிகள் அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வருகை தந்து கொண்டே இருக்கின்றார்கள். இந்தியாவைச் சேர்ந்த ஹாஜிகள் இவர்கள். இந்தியாவில் இருந்து எங்களுடைய அண்டை நாடான இந்தியாவில் இருந்து வருகை தந்த ஹாஜிகள். மன்னருடைய விசேட அழைப்பின் பேரிலே ஹஜ்ஜுக்கு வருகை தந்த ஹாஜிகள் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கூடாரங்கள். தற்போது நேரலையோடு இணைந்து கொண்டவர்களாக இருந்தால் நான் மீண்டும் சுருக்கமாக ஞாபகப்படுத்துகின்றேன். இன்றைய தினம் துல்ஹஜ் மாதத்தின் 9வது நாள், மிக முக்கியமான நாள். ஹஜ்ஜுடைய கிரியைகளிலே கடமையானது அரஃபாவில் தரிப்பதுதான். அந்த வகையிலே நேற்றைய தினம் ஹாஜிகள் மினாவில் இருந்து அந்த வகையிலே ஹாஜிகள் நேற்றைய தினம் மினாவிலே தங்கியிருந்தார்கள். இப்போது அவர்கள் மினாவிலே இருந்து அரஃபா மைதானத்தை நோக்கி, அதாவது இன்றைய தினம் சுபுகுக்கு பின்னால் சூரியன் உதயமாகியதற்கு பின்னால் அவர்கள் அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி வர வேண்டும். அந்த வகையிலே அரஃபாவுடைய மைதானத்தை நோக்கி இப்போது வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், கடுமையான வெப்பம். எனவே ஆங்காங்கே பாதுகாப்பு அதிகாரிகள் தொண்டர்களினால் குளிர்பானங்கள், கூல் வாட்டர் வழங்கப்படுகின்றன. அது மாத்திரமல்லாமல் பாதையோரங்களிலே அவர்கள் விசேட இயந்திரங்கள் மூலமாக ஹாஜிகளுக்கு தண்ணீரை தெளிக்கிறார்கள். இப்படியான பலவிதமான ஏற்பாடுகளை சவுதி அரசாங்கம் செய்திருக்கின்றது. உண்மையிலே இவற்றை பார்க்கும் போது ரொம்ப பிரமாதமாக இருக்கின்றது. 25 லட்சத்திற்கும் அதிகமான மக்களை அவர்கள் சுலபமாக கையாள்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான உணவு பானங்கள், அவர்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் மிக பிரமாண்டமாக செய்து கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹ் மக்கத்து வாசிகளுக்கு அருள்பாலிக்க வேண்டும். நாங்கள் கடந்த 3 தினங்களுக்கு முன்னால் இங்கே இருக்கக்கூடிய பல தொண்டு நிறுவனங்களுக்கு சென்றிருந்தோம். அவர்கள் இந்த ஹஜ்ஜாஜிகளை எப்படி வரவேற்பதற்கான ஏற்பாடுகளை எப்படி செய்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அற்புதமான விடயங்களை சொல்லியிருந்தார்கள். பாலர் பாடசாலை சவுதியிலே இருக்கக்கூடிய மொண்டசூரிகளிலே அந்த குழந்தைகளுக்கு அந்த மொண்டசூரியில் இருந்தே ஹாஜிகளை கவனிப்பது சம்பந்தமாக பயிற்றுவிக்கிறார்களாம். அது மாத்திரமல்லாமல் பல தொண்டு நிறுவனங்கள் அவர்கள் ஹஜ்ஜாஜிகளை டிரான்ஸ்போர்ட் செய்யக்கூடிய சாரதிகளுக்கு விசேடமான பயிற்சிகளை வழங்குகிறார்கள். இங்கே பாதுகாப்பு கடமையிலே 2.5 லட்சத்திற்கும் அதிகமான அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும். அவர்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. அது மாத்திரமல்லாமல் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தேவையான பயிற்சிகள் வழங்கப்படுகின்றன. தொண்டர்கள் 40,000த்திற்கும் அதிகமான தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். சுயமாக ஹாஜிகளுக்கு நாங்கள் உபகாரங்கள் செய்ய வேண்டும் என்று அவர்களுக்கு தேவையான பயிற்சிகள். அது மாத்திரமல்லாமல் ஒரு கவலையான விடயத்தை எம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். உலகளாவிய முஸ்லிம்கள் வருடத்திலே 2 பெருநாளுடைய தினங்களை கொண்டாடுவார்கள். ஆனால் நாங்கள் மக்கத்துவாசிகள் ஒரே ஒரு பெருநாளை மாத்திரம்தான் கொண்டாடுவோம், ஹஜ்ஜு பெருநாளை நாங்கள் கொண்டாடுவது இல்லை என்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே அவர்கள் அந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தை எமக்காக வேண்டி அர்ப்பணிக்கின்றார்கள். அல்லாஹ் மக்கத்துவாசிகளுக்கு அருள்பாலிக்க வேண்டும். நேரலையோடு இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றிகளை கூறிக்கொள்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னும் சில நிமிடங்களிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.